ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா straight cut pant பார்க்க போகிறோம். முப்பத்தாறு இன்ச்சு இடுப்பு சுற்றளவு உள்ளவங்களுக்கு உயரம் வந்து முப்பத்தேழரை இன்ச்சு அவங்களோட அளவு வந்துட்டு, அதனால் வந்துட்டு இது வந்து ஃப்ரண்ட் பீஸு நான் வெட்டி வச்சுருக்கிறது. இடுப்பு சுற்றளவு பத்தரை வச்சுட்டு ஹைட்டும் அதே மாதிரி பத்தரை வைக்கணும். மூணு இன்ச்சு அகலத்தில் அப்படியே இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் கோடு போட்டுக்கணும். பதினஞ்சு இன்ச்சுக்கு போட்டுட்டு இந்த சென்டர் பாயிண்ட்டு அஞ்சரை இன்ச்சு, அதாவது நம்மளுக்கு பத்தரை இல்லைங்களா, அஞ்சே கால்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்கேல் இருக்குது, பேண்ட் ஸ்கேல், அதை எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு இது வரைக்கும் அப்படியே அந்த ஸ்கேலில் அப்படியே நம்ம வளைச்சி எடுத்துக்கணும். இடுப்பாண்டு அந்த பத்தரை இன்ச்சு ஒயர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வரைக்கும் நம்ம இந்த ஸ்கேலை வச்சு அப்படியே வரைஞ்சிக்கணும். அதே மாதிரி இந்த கால் பக்கமும் இதே மாதிரி வச்சுட்டு நம்ம வரைஞ்சிக்கணும். வரைஞ்சி எடுத்துட்டு இது பாருங்க, இடுப்பு சுற்றளவு பத்தரை. இது வந்து ஃப்ரண்ட் பீஸு, இது வந்து பேக் பீஸு. பேக் பீஸ் வந்து ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு அதே மாதிரி மார்க் பண்ணணும். ஃபுல்லாக ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு அப்படியே மார்க் பண்ணணும். பாட்டும் இங்கே ரெண்டு மூணு இன்ச்சு நான் விட்டுருக்கேன். இது இங்கே கேன்வாஷ் வச்சுட்டு நான் மடிச்சு தைச்சிருவேன், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி தான் வைக்கணும். ஓப்பன் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே ஒரு ஓப்பன் கட்டு வச்சுக்கிறோன்னா கால் வந்து டைட் இல்லாத கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். beginners பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பேண்ட் வந்து ரொம்ப ஈஸி, ஜென்ஸ் பேண்ட் மாதிரியே இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம இந்த இடத்துல வந்து பேக்கெட்டும் வச்சுக்கலாம். இந்த இடத்துல கட்டு வச்சு ஆறு இன்ச்சு உயரத்தில் ஒரு கட்டு வச்சுட்டு இந்த இடத்துல வந்து நம்ம பேக்கெட் வச்சுக்கலாம். மொத்தம் நாலு பீஸ் வரும். ஃப்ரண்ட்டுக்கு ரெண்டு பீஸு, பேக்குக்கு ரெண்டு பீஸு. ஒரு ஒரு பீஸையும் ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் சேர்க்கணும், ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் சேர்க்கணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அது ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். சல்வார் பேண்ட் வேறு, இந்த ஸ்ட்ரெயிட் பேண்ட்டு வேறு மாதிரி தைக்கணும். நாலு பீஸுன்றதுனால இது வேறு மாதிரி தைக்கணும். மெஷர்மெண்ட் வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி மாறுபடும். இவங்களது வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சுன்றதுனால பத்தரை இன்ச்சு. அதாவது ஏன் பத்தரை வைக்கிறேன்னா இங்கே ஒரு அரை இன்ச்சு பிடிச்சிருவோம், இங்கே ஒரு அரை இன்ச்சு பிடிச்சிருவோம். அப்போது நம்மளுக்கு வந்து ஒன்பதரை தான் கிடைக்கும். பேக் ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால பன்னெண்டரை, அது பதினொன்றரை தான் கிடைக்கும். ரெண்டும் சேர்த்தா நாற்பது இன்ச்சு வந்துடும். அப்போது நம்ம நாடை வச்சு கட்டும் போது கரெக்டாக அந்த முப்பத்தி ஆறுக்கு ஒரு நாலு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நாற்பது இன்ச்சு இடுப்பு சுற்றளவு நமக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி இங்கே காலாண்டையும் நம்ம வந்து மூணு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுட்டு பத்தரை மூன்றரை அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு வளைவு கொடுத்துக்கணும். இங்கே ரெண்டு ரெண்டு இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டே வந்துட்டு கட் பண்ணணும். இதாங்க ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, அவ்வளோதான். நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்ட பிறகு போடுறேன். புதுசாக கற்றுக்கிறவங்க இந்த மாதிரி மார்க் பண்ணி வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தைங்க. தைக்கும் போது நான் சொல்கிறேன் அடுத்த கிளாஸில். இந்த கிளாஸில் ஈஸியாக ஷா ஷார்ட்டாக சொல்லிட்டேன் நான். இது பாருங்கள், மிட் பாயிண்ட்டு. இந்த மிட் பாயிண்ட்லேருந்து இந்த கால் எண்டு வரைக்கும் நம்ம அந்த மார்க் பண்ணிக்கணும். இங்கே மூணு இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த ஸ்கேலை வச்சு நம்ம வந்து கவ் கொடுக்கணும். மூணு இன்ச்சு விட்டுடணும். விட்டால் தான் நமக்கு வந்து இந்த வளைவு கிடைக்கும் அழகாக. அப்புறமா அஞ்சரை இன்ச் அளவில் ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு ஆறு இன்ச் அளவில் வந்துட்டு நம்ம இதுவும் ஸ்கேலாலே வச்சுட்டு நம்ம பண்ணிக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு இந்த வளைவு கிடைக்கும். அவ்வளோதான். இந்த ஸ்கேல் வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டு டி ஸ்கேலு, பேண்ட் ஸ்கேலுன்னு கேட்டால் தருவாங்க. வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு இதில் வரைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். beginners எல்லாம் இந்த மாதிரி பொருளுங்கெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கரெக்டாகவும் வரும், நல்லாவும் வரும், பர்ஃபெக்டாக வரும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தைச்சிட்ட பிறகு இந்த பேண்ட்டு போடுறேன். Thank you.